Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் தாஜ்மஹால் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்த்துட்டோம். இப்போ பார்ட் டூ பார்க்கலாம் வாங்க. பார்ட் ஒனில் இருபத்தி மூணு பூ இருபத்தி மூணு லைன் போட சொல்லியிருந்தேன். ஒரு பீஸ் இந்த மாதிரி போட சொல்லியிருந்தேன். அதுலேயே இன்னொரு பீஸ் வந்து மேலே அஞ்சு பூ வரணும். இருபத்தி மூணு லைனில் அஞ்சு பூ அஞ்சு பூ வர்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு பீஸ் போட சொல்லியிருந்தேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு இதுக்குள்ளார வைக்க இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் இந்த மாதிரி நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி எதனா அட்டை கட் பண்ணி வச்சு அதுக்கு மேலே இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேப்பர் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு பேக் பண்ணிக்கிங்க. இதை வச்சு இப்படி ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம நிறைய வீடியோவில் ஒரு லைன் தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். இது வந்து ரெண்டு லைன் ஜாயின் பண்ண போகிறோம். நல்லா ஞாபகமாக பாருங்கள். நல்லா தெரியுதான்னு பாருங்கள். நல்லா தெரியுதான்னு பாருங்கள். ரெண்டு லைன் ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து நம்ம இப்போ மேலே இந்த மாதிரி போட போகிறோம். இந்த மாதிரி ஒரு சைடு போட ஆறு அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு சைடு வந்து பதிமூணு பூ போட போகிறோம், ஆறு லைன் போட போகிறோம். அந்த மாதிரி ரெண்டு பீஸ் போட போகிறோம். ஒரு சைடில் வந்து பதினோரு லைன் ஆறு ஆறு பூ பதினோரு லைன் போட போகிறோம். இந்த மாதிரி ரெண்டு பீஸ் போட போகிறோம். இந்த மாதிரி ரெண்டு பீஸ் போட போகிறோம். அதை வச்சு ஜாயின் பண்ணுறதுக்கு இதிலேருந்து கொஞ்சம் நான் மாற்றி போட்டிருக்கேன். அது எப்படின்னு போட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டில் வந்து ஒயிட் வெள்ளை கலர்லேயே ஆறு பூ போடணும். அதை போட்டுக்கலாம். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு சைடு ஒயரில் நாலு மணி கோத்துருக்கேன். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோத்துருக்கேன். ரைட் சைடு ஒயரை நாலாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. நாலு மணி பூ தான் போட போகிறோம்.
லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும், ரைட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும், ரெண்டாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இன்னும் நீங்கள் நாலு பூ போடுங்க. ஒரு பூ போட்டிருக்கோம், இன்னும் நாலு பூ போடுங்க. அஞ்சு பூ முடிஞ்சதும் ஆறாவது பூ திருப்பணும். அங்கே வந்து நான் சொல்கிறேன், போடுவீங்கன்னு நினைக்கிறேன், போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். அஞ்சு பூ போட்டிருக்கோம். ஒரு பூ போட்டு காமிச்சேன், உங்களை நாலு பூ போட சொல்லியிருந்தேன். அஞ்சு பூ போட்டு முடிச்சதும் ஆறாவது பூ போடணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். ஆறாவது பூவில் சைடு திருப்ப போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோத்துருக்கேன். ரைட் சைடு ஒயரை மூணாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்புறம் நம்ம இப்படி திருப்பிக்கலாம். கீழே இருக்க ஒயரில் ரெண்டு மணி ஒயிட் கலர், ஒரு ரெட் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நல்லா டைட்டாக இழுத்து போடுங்க. அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ரெண்டு ரெட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இதே போல் நீங்கள் இன்னும் ரெண்டு பூ போடுங்க. அதாவது ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு சிவப்பு கலர் ரெட் கலர் மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இங்கே போட்ட மாதிரியே இன்னும் ரெண்டு பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ரெட் கலர் வச்சு ரெண்டு பூ போட சொல்லியிருந்தேன். நான் ஒரு பூ போட்டு காமிச்சேன், உங்களை ரெண்டு பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்த பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது ஆறாவது பூ வந்து ஒயிட் கலரே போட போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த லெஃப்ட் சைடு ஒயர்லேயே ரெண்டு மணி கோக்கணும் ஒயிட் கலர். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயர் கொஞ்சம் லென்த்தாக எடுத்தாலே பக்கத்தில் எங்கன்னா போயிட்டு மாட்டிக்குது. அதுக்கு தான் அஞ்சு அடிக்கு மேலே எடுக்காதீங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இது ஆறு அடி கட் பண்ணி கட் பண்ணி எடுக்காமல் அப்படியே எடுத்து போட்டுடலான்ட்டு ஆறு அடி எடுத்து நம்ம இப்படி திருப்பிக்கலாம். அதுக்கடுத்து கீழே இருக்க ஒயரில் மூணு மணி கோக்கணும், ஒயிட் கலர் தான்.
அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர் கோக்கணும். அஞ்சாம் நம்பர் ஏதோ சொல்கிறாங்க. இதுவும் அஞ்சு நம்பர், இதுவும் அஞ்சு நம்பர். ஆனால் ஒயிட் கலர் பாருங்கள் கொஞ்சம் பெருசாக இருக்குது, ரெட் கலர் கொஞ்சம் சைஸ் சின்னதாக தான் இருக்குது. நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு சிலர் கேட்பாங்க, என்ன மேடம் அஞ்சாம் நம்பர்லேயே ஒரு சைஸ் பெருசாக இருக்குது, ஒன்று சின்னதாக இருக்குன்னு. அது அந்த மாதிரி தான் வருது. அதனால் இருக்கிறத நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்குவோம். கொஞ்சம் சைஸ் வித்தியாசம் வந்தால் தெரியாது அவ்வளோவா. ரொம்ப சின்னதாக இருந்தால் தான் எம்போஸ் மாதிரி பெரிய சைஸ் மேலே வரும், சின்ன சைஸ் உள்ளே போகும். கொஞ்சம் சின்னது அப்படி பெருசுன்னு இருந்தால் அவ்வளோ தெரியாது, நம்ம போடலாம். அதுக்கடுத்து இதே போல் மூணு பூ போடுங்க. அதாவது ஒரு ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர் வச்சு மூணு பூ போடுங்க. லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர், அந்த மாதிரி மூணு பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஒரு ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர் வச்சு நான் ஒரு பூ போட்டு காமிச்சேன். இதே போல் உங்களை மூணு பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மேலே ஆறாவது பூ போடும்போது ஒயிட் கலர் மணி தான் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும், அதாவது ரைட் சைடு ஒயரை. நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இப்போ இந்த லைன் ஃபுல்லுமே ஒயிட் கலரில் தான் போடணும். இந்த லைன் ஃபுல்லுமே ஒயிட் கலர் தான் போடணும். இது வந்து விளக்கு மாதிரி தெரியுது. அப்போ போடும்போது எனக்கு அவ்வளோவா தெரியல, இதே போல் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ கரெக்ட் பண்ணி போட்டிருக்கேன். நம்ம இப்போது லென்த்தாக போட்டிருக்கோம் பாருங்கள், ரெட் கலரில் அது மாற்றி போட்டிருக்கேன். இது பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்குது.
இப்போ இந்த லைன் ஃபுல்லாக ஒயிட் கலரே தான். கீழே இருக்க ஒயரில் மூணு மணி ஒயிட் கலர் கோக்கணும். மூணாவது மணியில் இந்த மேலே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் தான் போடணும். லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். அதே போல் போட்டுகிட்டே வாங்க. மேலே திருப்பும் போது லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லாஸ்ட் இந்த ஆறு பூவும் போட்டுட்டு வாங்க. ஒயிட் கலர் தான். அதுக்கப்புறம் கலர் மாற்றிக்கலாம். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து கீழே இருக்க ஒயரில் மூணு மணி ஒயிட் கலர் கோக்கணும். அதாவது ஒரு பூ ஒயிட் கலரில் போட போகிறோம். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். உங்கள்கிட்ட பேசிட்டு நடுவில் நடுவில் ஃபேன் கொஞ்சம் போட்டுக்கிறது. ஃபேன் போடாமல் உட்காரவே முடியல. இப்போ விடிகாலம் அஞ்சு மணி அந்த மாதிரி தான் போட்டுட்ருக்கேன். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர், ஒரு ரெட், சாரி அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரில் ரெண்டு மணி ரெட் கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த கூராக வர்ற பகுதி இப்படி இப்படி மேலே வரணும். இந்த இடம் ஃப்ளாட்டாக வரணும். அதாவது கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக வரணும். இதே போல் இன்னும் மூணு பூ போடுங்க. ரெட் கலரில் நாலு பூ போடணும். நான் ஒரு பூ போட்டு காமிச்சிட்டேன். இன்னும் நீங்கள் மூணு பூ போடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு ரெட் கலருக்கு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த மூணு பூவும் போடுங்க, நானும் போட்டுட்டு வரேன். ரெட் கலர் வச்சு நான் ஒரு பூ போட்டு காமிச்சேன். உங்களை மூணு பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடைசி பூ போடும்போது, ஆறாவது பூ போடும்போது ரை லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர், ஒரு ரெட் கலர் கோக்கணும்.
நம்ம இப்படி திருப்பிக்கலாம். கீழே இருக்க ஒயரில் ஒரு ஒயிட் கலர், ரெண்டு ரெட் கலர் கோக்கணும். பக்கத்தில் கோவில் இருக்குது, ஓம் சக்தி கோவில், ஐயப்பன் கோவில். அதில் பாட்டு ஓம் சக்தி கோவிலில் அஞ்சு மணிக்கே போட்டுருவாங்க. அந்த பாட்டை கேட்டுகிட்டே வீடியோ போடும்போது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். கோவிலுக்கு போயிட்டு வந்த ஒரு திருப்தி இருக்கும். அதுக்கு முன்னெல்லாம் அஞ்சு மணிக்கெலாம் கோவிலுக்கு போயிடுவேன். இப்போ வீடியோ போட ஆரம்பித்த பிறகு சாயந்தரத்தில் தான், நைட்டில் தான் கோவிலுக்கு போயிட்டு வர்றது. டைம் மாற்றிக்கிட்டேன். இப்போ இதே போல் நாலு பூ போடுங்க. லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு ரெட் கலர் மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நாலு பூ போடுங்க. கடைசி பூ போடும்போது சொல்கிறேன், போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். ரெட் கலர் மணி வச்சு ஒரு பூ போட்டு காமிச்சேன். அதாவது ஒயிட் கலர் ரெண்டு ரெட் கலர் வச்சு உங்களை வெறும் ரெட் கலர்லேயே நாலு பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடைசி பூ போடும்போது, அதாவது ஆறாவது பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ அதே ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர் கோக்கணும். நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இந்த லைனில் வர்றது ஒரு மணி கம்மியாக வரும், இதில் வந்து ஒரு மணி அதிகமாக வரும். பாருங்கள், இந்த லைனை விட இந்த லைன் ஒரு ஒரு மணி கம்மியாக வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.